لا إله إلا الله.
பெரியார் பிலாலின் தியாக வாழ்க்கை கூறுவேன் இதோ. பெரியார் பிலாலின் தியாக வாழ்க்கை கூறுவேன் இதோ. பிரியாத அன்பு பூண்டனர் பெருமானார் மீதிலே, நபி பெருமானார் மீதிலே. பெரியார் பிலாலின் தியாக வாழ்க்கை கூறுவேன் இதோ. பிரியாத அன்பு பூண்டனர் பெருமானார் மீதிலே, நபி பெருமானார் மீதிலே. இறையோனின் உண்மை தூதராம் முகம்மதானவர் உலகை பிரிந்து சென்றதை அறிந்தார்களே பிலால். இதனாலே உள்ளம் உடைந்து மிக்க வேதனையதால் இரு கண்களும் கண்ணீர் வடித்து கதினா கதறினார் பிலால். தெருவெல்லாம் தெரிந்தார் பித்தன் போலே மதினாவிலே சதா. தெருவெல்லாம் தெரிந்தார் பித்தன் போலே மதினாவிலே சதா. நபியின் சமாதி காணும் தோறும் நெஞ்சம் உருகியே தன் உணர்விழந்து மயக்கமாய் விழுவாரே வீதியில். தன் உணர்விழந்து மயக்கமாய் விழுவாரே வீதியில். தினமும் இதே நிலையில் அலைந்தாரே நம்பிலால். கவலை மிகுந்து வாழ்வெல்லாம் கசந்து போனதால் கடும் வேகமாக தான் நடந்து சாம் நகர் சென்றார். கண்டோர் நகிக்க அங்குமே அழுதே புலம்பினார். கண்ணீர் இதேதான் என்று மக்கள் பலரும் கோரினார். அவலம் மிகுந்த பிலால் உரைத்தார், யாது சொல்லுவேன். அவலம் மிகுந்த பிலால் உரைத்தார், யாது சொல்லுவேன். அந்தோ இவ்வேளை யாருக்குமே உபயோகம் இல்லை நான் என அன்பர் ஒருவரை நான் தேடுகின்றேனே பாரிலே. என் அன்பர் ஒருவரை நான் தேடுகின்றேனே பாரிலே. அவரோ இன்றுலகில் இல்லை அந்தோ என்று கூறினார். அழுதழுதே சோகம் மீறி அயர்ந்து தூங்கினார் பிலால். அதுபோது நபிகள் நாதர் கனவில் தோன்றியே சொன்னார், அன்பே நீர் இங்கே வாடுவதால் நன்மை அல்லவே. அன்றோ மதினா நகரை விட்டு வந்தீர் வீணிலே, பழுதாகியே தூக்கம் கலைந்ததும் ஓடோடி தேடினார். பழுதாகியே தூக்கம் கலைந்ததும் ஓடோடி தேடினார். பெருமானே யா ரசூலு என்று பதறியே பிலால், பெரும் பிழையே செய்த பாவியான் என்று எண்ணியே, பெரும் பிழையே செய்த பாவியானேன் என்று எண்ணியே, பயகம்பர் வாழும் மதினா நோக்கி சென்றார் மீண்டுமே. மதினாவின் எல்லை வந்ததும் ஓர் எண்ணம் தோன்றவே, மகமூதர் மகளார் பாத்திமாவை காண நாடினார். மகிழ்வோடு அம்மாய் வீட்டை தேடி கண்டு கொண்டதும், மாதர் திலகம் பாத்திமாவே என்று கூவினார். இது போலவர்கள் இல்லை என்றொரு மாது சொன்னதும், இது போலவர்கள் இல்லை என்று மாது சொன்னதும், எங்கே எப்போது வருவார் என்று ஆவலாய் கேட்டார். இனி எப்போதும் அவர் வரவே மாட்டார் நபியை காணவே. இன்பம் நிறைந்த சொர்க்க பயணம் ஏகினார் என்றார், பாத்திமா ஏகினார் என்றார். இடி விழுந்ததைப் போலே நெஞ்சம் நிற்கும் போதிலே, இரு கண்களாம் ஹசைன் ஹுசைனார் விளையாடி வந்தனர். இல்லத்தின் முன் பிலாலை கண்டு பூத்தனர். இதனை இத்தனை நாளா நீர் எங்கே சென்றீர் என்றும் கேட்டனர். படி மீது எங்கள் பாட்டனார் பின் தாயும் மௌத்தானார். படி மீது எங்கள் பாட்டனார் பின் தாயும் மௌத்தானார். படி மீது எங்கள் பாட்டனார் பின் தாயும் மௌத்தானார். பரிதாபம் இங்கே எம்மை விட்டு எங்கே தான் சென்றீர்? பார்ப்போர் இல்லாத ஏழையாய் அனாதையாகினோம். பார்ப்போர் இல்லாத ஏழையாய் அனாதையாகினோம். பண்ணை மிகிர்ந்த பாங்கை கேட்க ஆவல் மீறினோம்.
அறிவீரே எந்தன் அருமை நபிகள் இறந்ததன் பின்னே அடியேனுக்கந்த குரலின் இனிமை அழிந்து போனதே. ஆனாலும் அருமை ஹசைன் ஹுசைனார் மீண்டும் போதவே அன்போடு செய்தார் ஹஜரத் பிலால் பாங்கு சொல்லவே. திரண்டார்கள் மதீனா வாசிகள் அலை போலே பொங்கியே. திரண்டார்கள் மதீனா வாசிகள் அலை போல பொங்கியே. திருவாக பள்ளி மேடை ஏறி பாங்கை கூறினார். பிலால் பாங்கை கூறினார். பிலால் பாங்கை கூறினார். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ். அஸ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ். அஷ்ஹது அன்ன முஹம்மத ரசூலுல்லாஹ். தூதர் முகம்மது என்னும் பெயரை சொன்னதும் அவர் துடியாய் துடித்து வீழ்ந்து அங்கே மூர்ச்சையாயினார். துடியாய் துடித்து வீழ்ந்து அங்கே மூர்ச்சையாகினார். பிலால் மூர்ச்சையாகினார். பிலால் மூர்ச்சையாகினார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.